GOAT படத்தில் ஸ்ருதி ஹாசனா? ரசிகர்களுக்கு காத்திருக்கும் சஸ்பென்ஸ். விஜய் நடிப்பில் venkat prabhu இயக்கத்தில் GOAT படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் நிறைவடைந்தது. தற்போது படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. படத்தில் விஜயுடன் நடிகர் பிரசாந்த், prabhu தேவா, அஜ்மல், வைபவ், மீனாட்சி சவ்த்ரி, ஸ்னேகா, லைலா என நட்சத்திர பட்டாளத்தையே களமிறக்கியுள்ளார் venkat prabhu. இந்த படத்தில் விஜய் வயதான மற்றும் இளமை என்று இரண்டு கதாபாத்திரங்களில் நடிப்பது படத்தின் மீதான எதிர்பார்ப்பை ரசிகர்கள் மத்தியில் எகிரச் செய்துள்ளது. மேலும் படத்தில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி venkat prabhu பல மாயாஜாலங்களை செய்துள்ளார். மறைந்த நடிகர் vijayakanth படத்தின் ப்ரீ கிளைமாஸ் காட்சியில் நடிக்க வைத்துள்ளனர். அதுமட்டுமில்லாமல் AI மூலம் மறைந்த பாடகியும் இளையராஜாவின் மகளுமான பாவதாரிணியின் குரலை பயன்படுத்தி விஜய் பவதாரிணி குரலில் சின்ன சின்ன என்ற பாடல் ஒன்றை உருவாக்கியுள்ளனர். இப்படி GOAT படத்தில் ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் மேல் சர்ப்ரைஸ் கொடுத்து குதூகலத்தில் ஆழ்த்திய படக்குழு படத்தில் ஸ்ருதி ஹாசனையும் இணைத்து ரசிகர்களை மேலும் குஷிப்படுத்தியுள்ளது. GOAT படத்தின் இரண்டு பாடல்கள் ஏற்கனவே வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் மூன்றாவது பாடலை படக்குழு வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த பாடலை பாடியுள்ள பிரபலம் யார் தெரியுமா? GOAT படத்தின் மூன்றாவது பாடலை ஸ்ருதிஹாசன் பாடியுள்ளாராம். இந்த செய்தியை கேட்டதும் ரசிகர்கள் பாடலின் ரிலீஸை எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர்.